அங்கே நீங்கள் வந்து மணல் கடத்தில் தடுத்துடுவீங்க, எல்லாம் பண்ணிடுவீங்களா? நீங்கள் உங்கள் சினிமாவில் இருக்கிற அந்த குறைகளை உங்களால் நீக்க முடியுதா? சினிமாவில் வந்து பிளாக்ல டிக்கெட் வாங்குறத கூட உங்களால் தடுக்க முடியாது. பிளாக்ல டிக்கெட் விற்றணும் வந்து லாட்டரி சீட்டை விற்றணும் தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் மணல் கொள்ளை பற்றி நாங்கள் வந்து இயல்பு வாழ்க்கை பாதிக்காத அளவுக்கு உங்களுடைய பிரச்சாரம் இருக்கணும் சார். இப்போ எடப்பாடி போகிறாரு, கடையை மூடிடுறாங்களா சார்? நீங்கள் கேளுங்க. இதே முதலமைச்சர் போகிறார், ஒரு மீட்டிங் போகிறாரு, கடையை மூடிடுறாங்களா சார்? அப்போ அங்கே ஒரு அச்சுறுத்தல் இருக்குன்னு தானே கடையை மூடுறாங்க. திருச்சி திணறியது, பறக்க விட்ட விஜய் குமுறிட்டாரு, புரட்டிட்டாரு, நட்டிட்டாரு, புடிங்கிட்டாருன்றீங்க. அறிவில்லை உங்களுக்கு. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து அங்கே வந்து சிக்கல் ஏற்பட்டிருக்கு, போக்குவரத்து இடையூறு ஏற்பட்டிருக்கு, அதை பற்றி யாராவது பேசுறீங்களா நீங்கள்? அரசியல் அறிவு இல்லை எனக்கு தெரிஞ்சுக்கலாம். எழுதி கொடுத்தா படிக்கிற பார்த்தோம்ல நம்ம சொல்லுங்கள். அதான் கேளடி கண்மணி பாட்டை போட்டு ட்ரோல் பண்ணுறாங்க பாருங்கள் சார். பனியன் போட்டு போகிறான் சார், பைக் ஓட்டு போகிறான் சார் ஒரு பையன் அந்த கூட்டத்தில். அப்போ பார்த்துங்க எந்த அளவுக்கு ஒழுக்கம் இல்லாத கூட்டம், முழுக்க முழுக்க ஒழுக்கம் இல்லாத கூட்டத்தில் பின்ன டாஸ்மாக் கடைக்கு போக போகிற எங்கே போவோம் பின்ன? அவங்க தலைவரே இந்நேரம் அங்கே தான் போயிருப்பார். என்ன அவங்க டாஸ்மாக் கடைக்கு போகிறாங்கன்னா இவர் வந்து ஹோட்டல் பாரில் இருப்பார், அவ்வளோதான் வித்தியாசம். எல்லாமே முட்டாள் பசங்களாக இருக்கிறானுங்க, பைத்தியக்காரனுங்க சார். நான் திரும்ப சொல்கிறேன், நீங்கள் முட்டாளாக இருந்தால் கூட பரவாயில்ல சார், எல்லாமே பைத்தியமாக இருக்கிறானுங்க, பாதி பைத்தியமாக இருக்கிறானுங்க. இப்போ தல அஜித் என்ன வந்து இயல்பாக உருவானார், ரஜினி வந்து இயல்பாக உருவானார், யாரும் ஃபேப்ரிகேட் பண்ணல. ஆனால் உன்னை வந்து ஹீரோவாக ஃபேப்ரிகேட் பண்ணாங்க, அதுக்கு தான் பல உள்ளடிகள் வேலை செய்தாங்க, போய் பித்தலாட்டங்கள் நடந்தது, எல்லாமே இருக்குது. அப்போ நீயே மொத்தமே பொய்ன்னும் போது பார்த்தீங்கன்னா நீ என்னமோ அப்படியே உத்தம மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மணலை திருடிடுறான், அதை திருடிடுறான், இதை மலையை திருடிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் வசனம் தான். நான் பார்க்குற வரைக்கும் நான் பார்க்குறேன் வந்து கேட்டால் நிச்சயமாக சொல்கிறேன், எல்லாமே விசிலடிச்சா குஞ்சுகளை நம்பி நீங்கள் வந்து களத்தில் நிற்கிறீங்க, மண்ணை கவிங்க. நீங்கள் வேணால் பொறுத்து வந்து பாருங்கள். நான் சொல்கிறது கஷ்டமாக இருக்கும், காலம் போய் சொல்லும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
இன்று விஜய் அவர்கள் திருச்சியில் ஒரு பேரணி நடத்தினார், உங்களுக்கு தெரியும். அதாவது வந்து நிறைய பேர் விமர்சனமும் பண்ணுறாங்க, அதை விவாதமாக்குறாங்க, பாராட்டும் தெரிவிக்கிறாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார் ஒரு விஷயம் முதல்ல, இந்த காலையிலேருந்து இந்த நடந்த கூத்து இருக்குல்ல, இது கூத்துன்னு தான் சொல்லணும்னு நினைக்கிறேன், வேறு வழியே இல்லை, அப்படி தான் இருக்குது. ஒரு அடிப்படையில் இவங்க நேற்றுக்கு ஒரு நேற்று தான் ஒரு அறிக்கை வந்துச்சு. என்னென்னா எப்படி வந்து தொண்டர்கள் நடந்துக்கணும்னு சொல்லி பேசினாங்க, ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. என்னென்னா கம்பத்தை, அதாவது மின் கம்பத்தில் ஏறக்கூடாது, மரத்து மேலே ஏறக்கூடாது, வாகனத்தை பின்தொடர்ந்து போகக்கூடாது, இப்படி வந்து தொண்டர்களுக்கு வந்து ஒரு அறிவுறுத்தல் வந்து ஒரு அறிக்கை விட்டாங்க. யாராவது இதை ஃபாலோ பண்ணாங்களான்னா ஒருத்தரும் ஃபாலோ பண்ணவே இல்லை. சரி, ஒரு மாநாட்டுக்கு வந்திருக்கிற ஒரு தலைவரை குறைஞ்சபட்சம் ஒரு நான்கு பத்திரிகையாளர்களை சந்திக்கிறோம். என்ன நோக்கத்துக்காக வந்திருக்கிறோம், என்ன இந்த இந்த பிரச்சார பயணத்தோட இலக்கு என்ன, நோக்கம் என்ன, இலக்கு என்ன, என்ன வந்து இவர் வந்து பேச போகிறாரு, ஏதோ என்ன அம்சம், பேசக்கூடிய அம்சங்கள் என்ன, ஏதாவது வந்து ஒரு ரெண்டு வார்த்தை வந்து பத்திரிகையாளர் மீட் பண்ணோம். பத்திரிகையாளர் மீட் பண்ணவே இல்லை. உடனே வந்து கா வந்து கேரவனில் ஏறி உட்காந்துட்டார். அது கண்ணாடி திறந்து பத்திரிகையாளர் நீட்ட உடனே உடனே வந்து சாத்துறதை பார்க்குறோம் வேகமாக. அப்போ இவர் பத்திரிகையாளரை என்ன மதிக்கிறாரு? சரி, இவரை வந்து தொண்டர்கள் இவர் சொன்னதை மதிச்சாங்கன்னா அதுவும் மதிக்கவே இல்லை. இப்போ ஒட்டுமொத்தமாக அந்த பகுதியில் இருக்க கடைகள் எல்லாமே மூடப்பட்டது. இப்போவும் மறுபடியும் அந்த டிவைடர் அது இது தள்ளி அதுவும் அங்கேயும் நாசம் ஆகிருக்குன்னு வச்சுங்களேன். போக்குவரத்து கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லை நாலு மணி நேரம் ஸ்தம்பிச்சிருக்கு. அதுவும் குறிப்பாக ஏர்போர்ட் ஆண்டை வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய நண்பர்களே சொல்கிறாங்க ரெண்டு மணி நேரம் வந்து ஸ்தம்பிக்குது. அப்போ வந்து என்ன இவங்களுக்கு என்ன வந்து ஒரு ஒழுக்கம் இருக்குது, டிசிப்ளின் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். ஏதாவது வந்து இவங்களுக்கு வந்து ஏதாவது எத்திக்ஸ் இருக்கா? இவங்களுக்கு என்ன நோக்கம்? இவங்களுக்கு நீ மைக்கை பிடிச்சி பேசிட்டா மட்டும் அது மைக் அது ஆஃப் ஆகிருக்குது, கரண்ட்டு மைக் ஒர்க் ஆகுதுன்றது வேறு விஷயம். நீ பேசினா வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வாயில் பேசினாலும் வந்து மைக்கெல்லாம் பேசினாலும் பேசுனது பேசணும் தான். அங்கே நீங்கள் வந்து மணல் கடத்தில் தடுத்துடுவீங்க, எல்லாம் பண்ணிடுவீங்களா? நீங்கள் உங்கள் சினிமாவில் இருக்கிற அந்த குறைகளை வந்தாலும் நீக்க முடியுதா? சினிமாவில் வந்து பிளாக்ல டிக்கெட் வாங்குறத கூட உங்களால் தடுக்க முடியாது. பிளாக்ல டிக்கெட் விற்றணும் வந்து லாட்டரி சீட்டை விற்றணும் தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் மணல் கொள்ளை பற்றி நாங்கள் வந்து திமுக வந்து இங்கே ஆதரித்து யாரும் பேசலை. நீங்கள் பேசக்கூடியதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே நடைமுறைப்படுத்த முடியுமான்னு கேட்குறேன் நான். ஒரு ஒழுக்கமும் கிடையாது. நீங்கள் முதல் கட்டமாக வந்து தத்துவம் இருக்குது, கொள்கை இருக்குது, அதெல்லாம் வேறு. இந்த அதெல்லாம் கூட நம்ம கேட்கல. இந்த கூட்டம், இந்த பிரச்சார கூட்டத்தில் நீங்கள் என்ன வந்து உங்களுடைய டார்கெட் என்ன, உங்களுடைய இலக்கு என்ன? திமுகவை தாக்கணும், அவ்வளோதான். திமுக வந்து திருச்சி வந்து திமுகவோட கோட்டையாக இருக்கா, அந்த கோட்டையை நொறுக்கு. நீங்கள் பேசிட்டா உடனே நொறுங்கிடுமா? அடிப்படையில் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் மணல் கொள்ளை தடுக்கிறது இதெல்லாம் இயல்பாக எல்லாரும் பேசக்கூடியதான் சார். ஊழலை ஒழிச்சிடலாம், மணல் கொள்ளையை தடுத்துடலாம், இயற்கையை பாதுகாத்துடலாம், மழையை பாதுகாத்து எல்லாம் சொல்கிறது தான். இந்த இப்போ வந்து இன்றைக்கி வந்து இருக்கிற இந்த நிகழ்வில் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இதை மாநாட்டிலே பேசக்கூடிய வார்த்தைகள் தான் இதெல்லாம். மாநாட்டில் இதை பற்றிலாம் எதுவும் பேசவே இல்லை. அப்போ திருச்சி இலக்கு வைக்க வேண்டியது, திருச்சியில் என்ன நடக்குது, அடிப்படை மக்கள் பிரச்சனை என்ன, அடிப்படை மக்கள் பிரச்சனை இன்னும் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. நீங்கள் உங்களாலே பிரச்சனை, அங்கே கடையெல்லாம் மூடிட்டாங்க, வாழ்வாதாரம் போச்சு இன்னைக்கு. அதுதான் முதல் பிரச்சனையாக அங்கே. இயல்பு வாழ்க்கை பாதிக்காத அளவுக்கு உங்களுடைய பிரச்சாரம் இருக்கணும் சார். இப்போ எடப்பாடி போகிறாரு, கடையை மூடிடுறாங்களா சார்? நீங்கள் கேளுங்க. இதே முதலமைச்சர் போகிறார், ஒரு மீட்டிங் போகிறாரு, கடையை மூடிடுறாங்களா சார்? அப்போ அங்கே ஒரு அச்சுறுத்தல் இருக்குன்னு தானே கடையை மூடுறாங்க. மரக்கடைன்றது காலம் காலமாக இருக்கிறது சார். திருச்சினால மரக்கடைன்ற ஃபேமஸ். அந்த இடத்துல வந்து நீங்கள் கடையை மூடுறாங்கன்னு சொன்னால் அப்போ இயல்பு வாழ்க்கை பாதிக்குதுன்னு தானே அர்த்தம். முதலமைச்சர் போனால் மூடலையே, எதிர்கட்சி தலைவர் போனால் மூடலை. அப்போ நீங்கள் வந்து உங்கள் நடிகர்ன்ற அந்த பிம்பத்தை வச்சு பார்த்தீங்கன்னா அங்கே வரக்கூடிய வந்து வந்து அந்த தருதலைகளை பார்த்துட்டு பயந்து தானே மூடுறாங்க கடையை. ஏன் சார் கடையை மூடணும்? ஏன் கடையை மூடணும் சொல்லுங்கள்? அப்போ நீங்கள் இது முதல்ல அடிப்படையிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த புரிதல் இல்லாமல் நீங்கள் சொல்லக்கூடியதை மதிக்க மதிக்கிற இடத்துல தொண்டர்களே கிடையாது. தொண்டர்களாக இருந்தால் தானே சார், அங்கே ரசிகர்களாக தானே இருக்கிறானுங்க. மற்றபடி இந்த ஊழலை ஒழிக்கிறேன், மலையை பாதுகாக்கிறேன், இந்த இயற்கை வள இதெல்லாம் வந்து வழக்கமாக சொல்லக்கூடியது தான். நேருக்கு நேர் யாரையும் உங்களுக்கு சாடுறதுக்கு இப்போவும் கூட திராணி கிடையாது. நேருக்கு நேர் சாடுங்க நீங்கள். இப்போ முதலமைச்சர் ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரு, கொள்கை இல்லாத கூட்டம் இதுன்னு சொல்கிறாரு. உங்கள் கொள்கையை சொல்லுங்கள். எப்படி எங்கள் கொள்கை இல்லாத கூட்டம் நீங்கள் சொல்லுவீங்க? சொல்லி உங்கள் கொள்கையை சொல்லுங்கள். போகிற இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஊழலை ஒழிச்சிடுறேன், திமுக வந்து அரசியல் எதிரி, இதே காலங்காலமாக எவ்வளோ தானே சொல்லியிருப்பீங்க சொல்லுவீங்க நீங்கள். யாரும் வந்து இப்போ நான் இப்போ சொல்கிறேன், இந்த மலையை களவாடுறது, மணல் கொள்ளையை ஈடுபடுறது, இது எல்லா ஆட்சியிலும் நடந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் வந்தால் தடுத்துறீங்களா? நீங்கள் சொல்கிறத இப்போ இவங்களே கேட்கவே இல்லை. தொண்டர்கள் வந்து நீங்கள் சாதாரண விஷயம் சொல்கிறீங்க. நீங்கள் மரம் மேலே மரத்து மேலே ஏறாத, கம்பத்து மேலே ஏறாத, வந்து வண்டியை பின்தொடராத சொல்லிட்டு முற்றிலுமாக நான் சொல்கிற கேட்டால் வந்து போக்குவரத்து ஸ்தம்பிச்சு இன்றைக்கி மக்கள் அவ்வளோ அவதிப்பட்டிருக்காங்கன்றது தான் உண்மை. இதை தாண்டி உங்கள் கதையெல்லாம் அப்புறம் வச்சுப்போம். இங்கே சில பேர் சொல்கிறான், அந்த பிஜேபிக்காரெலாம் இப்போ தான் சார் சொம்படிக்கிறான். உடனே கேட்டால் விஜய் வந்து திமுக கோட்டையை உடைச்சிட்டாரு, நொறுக்கிறாருன்னு. நீங்கள் எப்படா உடைப்பீங்க? நீங்கள் எப்போ உடைப்பீங்க? பிஜேபிக்காரன்னு நான் கேட்குறேன், நீங்கள் எப்போ கோட்டையை உடைப்பீங்க? அவர் கோட்டையை உடைச்சிட்டாரு, கோட்டையை உடைச்சிட்டாருன்னு பேசிட்டு இருக்கீங்க. அப்புறம் என்ன சொல்லிட போகிறோம்
இல்லை சார், இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து திருச்சி மாநகரமே ஸ்தம்பித்தது அப்படின்ற மாதிரி வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான ஆணு.
சார்? இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கெல்லாம் காசு வாங்கின்னு கூவுறானுங்க சார். நான் பார்க்க நான் சொல்கிறேன், நானும் வந்து திருச்சி திணறியது, திருச்சி பிறண்டது, திருச்சி அழுதது. ஏன்னா அடிப்படை மக்கள் விஷயத்தை பேசுறீங்களா? மக்கள் போக்குவரத்துக்கு வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஏர்போர்ட்லேருந்து வெளியே வர முடியல, பலரும் எவ்வளோ வித அந்த அன்றாட மக்களுடைய பிரச்சனை என்ன, அதை பற்றி பேசாமல் இந்த கூட்டத்தினால மக்களுக்கு ஏற்பட்ட பின்னடைவு என்ன, என்ன இழப்பு மக்களுக்கு, போக்குவரத்து ஸ்தம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவன் எவ்வளோ அவஸ்தைப்பட்டிருக்கிறான், அதை பற்றி பேசாமல் திருச்சி திணறியது, பறக்க விட்ட விஜய் குமுறிட்டாரு, புரட்டிட்டாரு, நட்டிட்டாரு, பிடிங்கிட்டாருன்றீங்க. அறிவில்லை உங்களுக்கு. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து அங்கே வந்து சிக்கல் ஏற்பட்டிருக்கு, போக்குவரத்து இடையூறு ஏற்பட்டிருக்கு, அதை பற்றி யாராவது பேசுறீங்களா நீங்கள்? போக்குவரத்து ஸ்தம்பிக்கிறது பெரிய விஷயமா இது? எந்த நடிகை போனாலும் போக்குவரத்து ஸ்தம்பிக்கும். அது யோகி பாபு போனால் கூட போக்குவரத்து ஸ்தம்பிக்கும், அது பெரிய விஷயமா அது? ரோடை பிளாக் பண்ணுறது முட்டாள்தனமாக பேசிட்டு அந்த என்ன இடர்பாடுகள் ஏற்பட்டிருக்குன்றது அதை சொல்லணுமா இல்லையா? ஏர்போர்ட்லேருந்து ஒருத்தர் சொல்கிறாரு கேட்டால் தந்தை இறந்ததுக்காக கூட இப்போ வந்திருக்கிறாரு, அவர் வழி த தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு, அவ்வளோ அராஜகம் நடந்திருக்கு ஃபுல்லாகவே. அதை பற்றி பேசாமல் மெயின் ஸ்ட்ரீம் திருச்சியை பறக்க விட்ட விஜய், திணற விட்ட விஜய் வாங்கினா பைத்தியக்காரன்
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சார், ஏர்போர்ட்லேருந்து தனது தந்தை ஒருத்தர் இறந்துட்டார்ன்ற செய்தி கேட்டு வந்து வந்திருக்காரு. அவர் கடைசி வரைக்கும் வந்து அவர் பார்க்கவே முடியலையா அவர் தந்தை இறப்புக்கு.
சார். நமக்கு தெரிஞ்சது நமக்கு தெரிஞ்சது ஒரு நபர், தெரியாத பல நபர். என்னுடைய நண்பர்களே சொல்கிறாங்க, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மென்டல்களாக இருக்கிறானுங்க இப்படியே சொல்கிறாங்க. மெச்சூரிட்டியே இல்லை எவனுக்குமே, அந்த மாதிரி இருக்கிறானுங்க எல்லாருமே. எல்லாம் சின்ன பசங்களாக இருக்கானுங்க, ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் இருக்கிறானுங்கன்றாரு. போக்குவரத்து எல்லாம் பயங்கரமாக அவஸ்தைப்பட்டிருக்கிறாங்க சார் இன்றைக்கி. அது வந்து ஏதோ இவங்க வந்து இவங்களுக்கு நேரம் டைம் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். மக்கள் வந்து திடீர்னு பரண்டிட்டாங்கன்னா சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயந்து ஒதுங்கிட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த கூட்டத்தை, ஏன்னா எல்லாமே தற்கொலைகளாக தருதலைகளாக இருக்குது, இதுங்கிட்ட எதுக்கு நம்ம போகிறான்னு சொல்லிட்டு அவங்கவுங்க முடங்கிட்டாங்க. ஒரு ரோட்டில் நீங்கள் வந்து வரீங்க, இன்னொரு ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்துக்கு விடணுமா இல்லையா? இது பெருமையா இது?
ஒட்டுமொத்தம் பிளான் ஒன்றும் கூட்டம் கிடையாது. கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல இருக்கிற கூட்டம், ஒரே இடத்துல அந்த வாகனத்தோட பின்தொடரக்கூடிய கூட்டம். இது வந்து சாலை நெடுக நெடுக எம்ஜிஆர் வர மாதிரி பார்த்தா ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தட்டி கட்டிட்டு சவுக்கு கம்பு கட்டிட்டு அதில் வந்து ஃபுல்லாக வந்து மக்கள் நிற்பாங்க. அப்போ கையை செஞ்சுட்டா எம்ஜிஆர் போவார் கிலோமீட்டர் கணக்கில். அது மாதிரிலாம் நடக்கலை. ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐயாயிரம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேன் பின்னாடியே வரான். முன்னாடி ஒரு ஐயாயிரம் பேர் இருப்பான், பின்னாடி ஒரு ஐயாயிரம் பேர். அந்த அவன் வந்து பார்த்தீங்கன்னா அது அதை வந்து கூட்டம் வந்துடுச்சு, திணறிடுச்சு, அது ஆயிடுச்சு, இது ஆயிடுச்சுன்னு சொல்லி பேசுகிறானுங்க. அதில் எவ்வளோ பேர் பதினேழு வயசு புள்ள புள்ள இருப்பான், ஓட்டே இல்லாதவன். இதெல்லாம் புரிஞ்சிக்காமல் பேசுறது. திருச்சின்றது நான் ஒரு மாவட்டம். அந்த மாவட்ட பரப்பளவு உள்ள இடங்களில் வந்து பல கிராமங்கள் வந்து வந்து நடிகரை பார்க்கறதுக்கு வர கூட்டம். இங்கே என்ன கொள்கையால் வந்த கூட்டமா இது? பல கிராமங்கள்லேருந்து திரண்டு. நான் தான் ஏற்கனவே சொன்னேன், சரி இந்த கூட்டம் தான் நான் சொல்கிறேன், மதுரைக்கு வந்திருக்க மாட்டாங்களா இந்த கூட்டம்? மதுரையை வந்து பார்க்க முடியல, சரி இங்கே வந்துருக்க திருச்சி வந்திருக்காரு பார்த்துலான்னு கூட வந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இதெல்லாம் ஓட்டாகவே ஆகாது சார். இது வந்து நடிகனை பார்க்க வந்த கூட்டம், அவ்வளோதான். சினிமா வசனம் அவ்வளோதான். கத்தி படத்தில் வசனம் பேசுகிறாருல, அந்த வசனம் பேசிட்டார், அவ்வளோதான். வேறு ஒன்றும் கிடையாது. படமாக தான் பார்க்குறாங்க இப்போ மக்கள். விஜய் வந்து பார்த்தா தலைவனாக பார்க்கவே இல்லை, அவ்வளோதான்
சார். அந்த வண்டியில் உள்ளே உட்காந்து வணக்கம் சொல்கிறாரு, நிறைய பேர் கை கொடுக்க வராங்க, அவரது பவுன்சர்களை வச்சு கையை தட்டி விட்றாங்க. இந்த செயல்களை நீங்கள் பார்த்தீங்களா?
சார். அதுதான் சார், இதெல்லாம் இப்படி தான் சார் இருக்கும். அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நடிகனாக வந்து பார்க்குற வரைக்கும் இப்படி தான் பண்ணுவானுங்க. நீங்கள் கண்டுக்காமல் போயிட்டே இருங்க, ஒன்றுமே கிடையாது. அவர் ஒரு காஸ்ட்லியான ஒரு பிம்பமாக காட்டுறாங்க, அவ்வளோதான். ஆனால் இங்கே இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வந்து பிஜேபியில் ஒருத்தர் சொல்கிறான், அவர் வந்து பார்த்து ஒரே தாக்கமாயிடுச்சு, ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட்டாரு, ஏக்கத்தை ஏற்படுத்திட்டாரு. ஒன்றும் கிடையாது. தாக்கமாவது பாக்கமாவது ஒன்றும் கிடையாது. இவங்களா சொல்லிக்க வேண்டியதுதான். அவர் பெரிய அரசியலை தாக்கத்தை ஏற்படுத்திட்டார் அப்படின்னா பெரிய தத்துவத்தை உதிர்த்துட்டாரு, என்ன கொள்கையை முழங்கிட்டாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஒரு நடிகனை பார்க்க வந்து கூட்டம் அந்த இடத்துல த வந்து அஜித்னாலும் இந்த கூட்டம் வரும், ரஜினி இருந்தாலும் கூட்டம் வரும், அல்லது வேறு எந்த நடிகராக இருந்தாலும் இந்த கூட்டம் வரும்
இல்லை சார், நடிகரை தாண்டி வந்து ஒரு பவர்ஃபுல் லீடரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றுமே இல்லைன்னு தான் சொல்கிறாங்க.
சார். இல்லையே சார், பவர்ஃபுல் லீடர்னா நீங்கள் பாருங்கள், முதல்ல புரிஞ்சுங்க, பவர்ஃபுல் லீடர்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல உங்ககிட்ட ஒரு பெரிய குழு இருக்கணும். அதாவது வந்து அந்த தொண்டர்களை வழி நடத்தக்கூடிய தொண்டர். இப்போ யாராவது அந்த தொண்டர்களுடைய வந்து பொறுப்பான நபர்கள் யாராவது இருக்கிறாங்களா? பொறுப்பான தலைவர்கள் மாவட்ட அளவில் இருக்கிறவங்க. ஒரு அரசியல் கட்டமைப்புனா உண்மையிலே மாவட்ட அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற நிர்வாகிகள் வந்து ஒழுங்குபடுத்தணும். அங்கே யாராவது அப்படி பார்த்தீங்களா நீங்கள்? மாநில நிர்வாகிகள் கூட பார்த்தீங்கன்னா எங்கே வேனில் உட்காந்துருக்காங்க, எங்கே உட்காந்துருக்காங்கன்னு தெரியல. ஆனால் இதே ஒரு மற்ற கூட்டம்னா அப்படி இருக்கவே இருக்காது. ஒரு நான்கு கார்கள் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா முன்னாடி ரெண்டு கார்கள் அவங்க ஒழுங்குபடுத்துகிற அந்த இடத்துல அவங்க இருப்பாங்க. இப்போ நடிகனுக்கு வந்து ஒரு பத்து பவுன்சரை போட்டு வந்துட்டு அவன் வந்து கேரவனில் உட்காந்துக்கிட்டு வசனம் பேசுறது பெரிய விஷயம் கிடையாது.
அதனால் எனக்கு தெரிஞ்சிருக்குன்னா ஒரு கட்டமைப்போடவே இது நடக்கலை. முதல்ல இந்த கூட்டமே கட்சி கட்டமைப்பு இருக்குதோ இல்லையோ, இந்த பிரச்சார கூட்டமே ஒரு கட்டமைப்போட இல்லைன்ற நான்.
இல்லை சார், இவங்க ஒழுங்காக இல்லாமல் வந்து ஆளும் கட்சி வந்து எங்களுடைய இது முடக்குது, இது பண்ணுதுன்றாங்களே சார்.
சார். இது வந்து பேசுகிறது தான் சார். திமுகலாம் நான் சொல்கிறேங்க, திமுகலாம் வந்து இன்றைக்கி நேற்று கிடையாது. அது வந்து ஒரு கட்டுமான அமைப்பில் இருக்குது. அது கட்டமைப்பை திமுகவோட கட்டமைப்பு வேறு எந்த கட்சியும் அகில இந்திய அளவில் கிடையாது. அது வரலாறு புரியறவங்களுக்கு தெரியும். இது கட்டமைப்பு இல்லாத கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா காக்கா கூட்டம் மாதிரி நாளைக்கே செதறிடும். உணவுக்காக வரும், அப்படி உணவு முடிஞ்சும் அடுத்து சார் பாருங்களேன், இப்போ தலைவரை பார்க்க முடியல, வந்து விஜயை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு அவன் கலைஞ்சி போகிறத நம்ம பார்க்குறோம். இதே வந்து ஒரு திமுக கூட்டத்தில் வந்து இந்த மாதிரி போக முடியுமா? கிடையாது. இது முழுக்க முழுக்க வந்து சினிமா நடிகருக்கு சேர்ந்த கூட்டம் சார். அது புரியாது உங்களுக்கு. நாளைக்கு ஓட்டு போடும்போது பாருங்கள், நிலைமை வேறு மாதிரி இருக்கும்.
இல்லை சார், இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா நாளைய முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதலமைச்சர் போஸ்டெல்லாம் ஓட்டுறாங்க சார்.
ஆமாம் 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 நாளை முதலமைச்சர், நாளைக்கு நாளைக்கு மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா ஜனா பிரைம் மினிஸ்டர், அதுக்கு அடுத்த நாள் ஜனாதிபதி, இப்படியே சொல்லிகிட்டே போகலாம். நிஜமாக தான். நாளைக்கு முதலமைச்சர் சார், நாளைக்கு மறுநாள் பிரைம் மினிஸ்டர், அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி, இப்படி சொல்லலாம். தகுதி வேணும் சார். முதல்ல அரசியல் அறிவு இல்லை எனக்கு தெரிஞ்சுக்கலாம். எழுதி கொடுத்தா படிக்கிற பார்த்தோம்ல நம்ம சொல்லுங்கள். அதான் கேளடி கண்மணி பாட்டை போட்டு ட்ரோல் பண்ணுறாங்க பாருங்கள். முழுக்க முழுக்க சார் நாலு பக்கம் அஞ்சு பக்கம் சில பேர் கேட்குறாங்க சார் என்கிட்ட. என்னென்னா சார் எல்லாரும் தானே எழுதி படிக்கிறாங்கன்னு கேட்கணும். எல்லாரும் எழுதி படிக்கிறாங்க. அவங்களாம் அவங்களாம் ஒன்றரை மணி நேரம் வந்து பேச பேச்சாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு நாலு பக்கத்தில் வந்து கையில் வச்சுட்டு ஒரு ஹிண்ட்டு வந்து ஒரு ஹிண்ட்டுக்காக ஒரு ஞாபகப்படுத்துறதுக்காக வந்து நான் ஒரு நாலு பேப்பர் இருக்கலாம். நீ பேசுகிறதே கால் மணி நேரம், அதுக்கு எதுக்கு நாலு பேப்பர் கையில்? அப்போ அதே தெரியல வசனத்தை மனப்பாடம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவ்வளோதான். திருச்சியை பற்றி பேசணும். அப்போ என்ன பேசுறது? ஆ ரைட்டு, வந்து கல்லணையிலேருந்து மணல் கொள்ளை அடிக்கிறாங்க, இன்றைக்கி தான் தெரிஞ்சுதா உனக்கு? மாநாடு நடத்தினே அன்றைக்கி தெரியல. மதுரையில் மாநாடு நடத்தும் போது வந்து மணல் கொள்ளை அடிக்கிறது தெரியல. இல்லை விக்கிரவாண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மாநாடு போது மணல் கொள்ளை அடிக்கிறது தெரியல. அப்போ என்ன, அங்கே இருக்கிற அமைச்சரை சீண்டணும், அது அதுதானே உன்னுடைய நோக்கமாக இருக்கிற. உனக்கு என்ன கொள்கை இருக்குது? மணல் கொள்ளைக்கு எதிராக வந்து தேவை எடுக்கக்கூடிய நடவடிக்கை இல்லை சார், நிரந்தரமான நடவடிக்கை சொல்லுங்க பார்க்கலாம். அதுதான் கொள்கை தத்துவன்றது. மணல் இப்போ நான் சொல்ல இயற்கை வளத்தை பாதுகாக்கிறதுக்காக உங்களோட நோக்கம் சொன்னால் அது உங்களுடைய கட்சியோட கொள்கைனா அதை எடுத்து முழங்கணும்ல. இத்தனை நாள் ஏன் பேசவே இல்லை? இயற்கை வளங்களை பாதுகாக்கணும், ரைட், ஆமாம் இயற்கை வளங்களை பாதுகாக்கணும். இதுக்கு முன்னாடி பேசியிருக்கியா? இந்த ஒன்றரை வருஷத்தில் பேசியிருக்கியா? சொல்கிறா, இந்த ஒன்றரை வருஷம் பேசியிருக்கியா? திருச்சியில் போனது ஞாபகம் வந்துச்சு, மணல் கொள்ளை வந்துச்சு. அடுத்து அரியலூரில் போனால் வேறு ஏதாவது ஒன்று பேசுவேன், அதானே. மொத்தம் என்ன வந்து எழுதி கொடுத்த வசனத்தை நீ பேசுகிற தவிர கட்சிக்குன்னு என்னென்ன கொள்கை இருக்குது? இயற்கை வளங்களை பாதுகாக்கிறதுக்குன்னு ஏதாவது உங்கள் கட்சியோட கொள்கையில் ஒரு முடிவு எடுத்திருக்கீங்களா? இல்லை தீர்மானம் போட்டிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி? சொல்லுங்கள். சொல்லியிருந்தால் நீங்கள் சொல்லலாம், பாருங்கள் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோங்கன்னு சொல்லிட்டு.
நீங்கள் இது வரைக்கும் வந்து இயற்கை வளங்களை பாதுகாக்கிறன்ற அந்த வந்துலாம் இது வரைக்கும் இந்த மாநாட்டிலையும் பேசலை, பொதுக்குழு எதுலையுமே நீ பேசலை. இன்றைக்கி வந்து கேரளில் எழுதினுன்னு இயற்கை வளங்களை பாதுகாக்கணும்னு பேசுகிற, அவ்வளோதான்
சார். இந்த பேரணியால் நடந்தது ஒரே லாபம் என்னன்னா, டாஸ்மாக்ல நல்ல விற்பனை ஆச்சு காலைல ஏழு மணிலேருந்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
சார். உண்மைதானே சார். நம்ம நல்லா பார்க்கணும் சார். என்னுடைய நண்பர்கள்லாம் நான் ஃபோன் பண்ணி காலையிலேருந்து கேட்டுருக்கிறேன் சார். அந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா போர்க்களம் மாதிரி ஆயிடுச்சா சார். ஒரே தரு சார், பனியன் போட்டு போகிறான் சார், பைக் ஓட்டு போகிறான் சார் ஒரு பையன் அந்த கூட்டத்தில். அப்போ பார்த்துங்க எந்த அளவுக்கு ஒழுக்கம் இல்லாத கூட்டம், முழுக்க முழுக்க ஒழுக்கம் இல்லாத கூட்டத்தில் பின்ன டாஸ்மாக் கடைக்கு போக போகிற எங்கே போவோம் பின்ன? அவங்க தலைவரே இந்நேரம் அங்கே தான் போயிருப்பார். என்ன அவங்க டாஸ்மாக் கடைக்கு போகிறாங்கன்னா இவர் வந்து ஹோட்டல் பாரில் இருப்பார், அவ்வளோதான் வித்தியாசம். இதானே உண்மை. சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். என் வாயில் ஒரே ஒரு ட்ராப் கூட நான் வந்து ச சரக்கு அடிச்சதில் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். எவனோ சப்போர்ட்லாம் பண்ணுறானுங்கல்ல. எட்டரை மணிக்கு அவர் வந்து க கை நடுங்கலை, ஆறு மணிக்கு மேலே எட்டரை மணிக்கு தூங்கிடுவார் சொல்கிறான்ல, கதவு திறந்து விட்ட மாதிரி. எவனை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இது வரைக்கும் வந்து ஒரு என் வாயில் ஒரே ஒரு ட்ராப் கூட பட்டதில்லை, சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். எவனா சொல்லுவான் நான் வக்காலத்து வாங்குறேன் இந்த பீலா பிஸ்னி சொல்லணும்னா பொய்யார் பால சொல்கிறான். விஜய் சொல்லட்டுமே, என் வாயில் வந்து இது ஒரே ஒரு ட்ராப் கூட பட்டதில்லைன்னு சொல்லிட்டு. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குடிகார கும்பலுக்குன்னு தெரிஞ்சிச்சு நல்லா, லட்சணம் தான் ஊருக்கே தெரிஞ்சிச்சுல. அப்புறம் என்ன அதை வந்து சப்போர்ட் முட்டு கொடுக்குது எதுக்குன்னு கேட்குறேன்.
இல்லை சார், அவர் தான் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து எப்பவுமே ஏழு மணிக்கெலாம் சாப்பிட்டு ஒம்பது மணிக்கெலாம் தூங்குற ஆள் அப்படின்ற.
அது எப்படி இவனுக்கு தெரிஞ்சுன்னு கேட்டேன். இவனுக்கு தான் கதவு திறந்து விட்டாங்களான்னு கேட்குறேன். எட்டரை மணிக்கு இவங்களை கதவு திறந்து விட்டானுங்க சொல்லு பார்க்கலாம். எதுக்குன்னு கேட்டேன். இவன் இவனுக்கு எப்படி தெரியும் எட்டரை மணிக்கு அவன் தூங்கு? அதுனா எட்டரை மணி, எட்டு மணி இல்லைன்னா ஒம்பது மணி, அதுனா எட்டரை, அதுனா டைம் எட்டரை மணி. ஒன்று எட்டு மணி இருக்கணும், இல்லை ஒம்பது மணி இருக்கணும், இல்லை பத்து மணி இருக்கணும். எட்டரை மணின்றது என்ன இவர்கிட்ட சொல்லுவாங்களா எட்டரை மணிக்குன்னு சொல்லிட்டு? என்ன கணக்கு இது எட்டரை மணி? இவன் கதவு திறந்து விட்டானா எட்டரை மணிக்கு?
இந்த பேரணியால் அப்படி என்னதான் சார் தமிழக மக்களுக்கு ஒரு விடிவு கிடைச்சது?
ஒரு தாக்கமும் இல்லை சார். எல்லாரும் சொல்கிறாங்க சார், இப்போ இந்த பிஜேபிக்காரெல்லாம் புலம்புறானுங்க சார், அவர் தாக்கத்தை ஏற்படுத்தி தாக்கத்தை, அது கிடையாது சார். இவங்களுக்கு என்னென்னா பிஜேபிக்கு ஒரு அசைன்மெண்ட் இவன், அவ்வளோதான். இதே ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பிஜேபிக்காரங்கெல்லாம் வந்து தாக்கி பேச ஆரம்பித்தாங்க. அதுக்குள்ளே ஏதோ இப்போ வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. இப்போ என்ன சொல்லுங்க எல்லாரும் இதே மாரிதாஸ் என்ன சொன்னால் ஒரு நான் ரெண்டு ஒரு நாள் முன்னாடி ரெண்டு நாள் தான் அப்படியே வந்து ஓ வந்து இவன் வந்து ஒரு சனிக்கிழமையான போகிறேன்னா இவனை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பிம்பமாக காட்டணும்னு நினைக்கிறான் அப்படின்ற ரொம்ப காஸ்ட்லியான தலைவராக காட்டணும்னு நினைக்கிறான் அப்படிலாம் சொன்னான். இன்றைக்கி என்ன சொன்னாங்கன்னா வந்து அவர் பொழந்துட்டாரு, திமுக வகுந்துட்டாரு, பரட்டிட்டாரு அப்படின்றானுங்க. நான் தான் சொல்கிறேன்ல சார், திமுக ஊழல் கட்சி, அண்ணா திமுக ஊழல் கட்சி. நீ எப்படி இருப்ப அது சொல்லு. நீ ஊழல் கட்சி ஊழற்ற வந்து ஆட்சி அமைச்சரியா? எப்படி அமைப்ப? ஆதவர்ஜுனா பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீ பிளாக்கில் டிக்கெட் வைக்கிறவன், நீ எப்படி வந்து இது மாதிரி புதுசு புதுசாக ஒருத்தர் வந்து சொல்லி வேறு வேறு ஆட்கள் வந்து ஆட்சி மாற்றத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணுறீங்க. ஆட்சி நம்ம கையில் எடுத்துக்கலாம், நமக்கு பணமும் இருக்குது, புகழ் இருக்குது, அதிகாரமும் நம்ம கையில் வரணும்னு சொல்லி எடுக்கிறீங்க. நீ கூட இருக்கிற நபரை வச்சு சொல்லிடலாமே நீ எப்படிப்பட்ட ஆட்சி கொடுப்பன்ட்டு.
அதுதானே இப்போ உண்மை. நீ யாரோ ஒருத்தர் ஆள போகிறான் அந்த நாட்டை, இப்போ நீ ஆளணும்னு ஆசைப்படுற, ஆனால் நீ உனக்கு அது தகுதி இருக்கா? ஊழலை பற்றி சொல்கிறதுக்கு உனக்கு தகுதி இருக்கான்னு கேட்குறேன். அந்த ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்கள், ஊழலை பற்றி பேசுறதுக்கு விஜய் தகுதி தான். ஆதவர்ஜுனை பக்கத்தில் வச்சுட்டு எப்படி சொல்லுவ? சரி, உன்னை எப்படி சொல்லுவ நீ? அது சொல்லு பார்க்கலாம். நீ ஏன் வந்து சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டமைக்கப்பட்ட ஒரு நடிகர் தானே சார். நீ ஃபேப்ரிகேட் பண்ண நடிகர் தானே, நீ உருவான நடிகரே கிடையாது. ஃபேப்ரிகேட் பண்ண நடிகர், ஃபேப்ரிகேட் பண்ண ஸ்டார். உருவாகிறது வந்து வேற, அது இயல்பாக உருவாகணும், தானாக உருவாகுது. நீ வந்து எஸ்எஸ்சியால் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஒரு ஃபேப்ரிகேட் பண்ண வந்து தயாரிக்கப்பட்ட ஒரு நடிகன், அவ்வளோதான். இயல்பாக உருவாகிறது வேற. இப்போ தல அஜித் என்ன வந்து இயல்பாக உருவானார், ரஜினி வந்து இயல்பாக உருவானார், யாரும் ஃபேப்ரிகேட் பண்ணல. ஆனால் உன்னை வந்து ஹீரோவாக ஃபேப்ரிகேட் பண்ணாங்க, அதுக்கு தான் பல உள்ளடிகள் வேலை செய்தாங்க, போய் பித்தலாட்டங்கள் நடந்தது, எல்லாமே இருக்குது. அப்போ நீயே மொத்தமே பொய்ன்னும் போது பார்த்தீங்கன்னா நீ என்னமோ அப்படியே உத்தம மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மணலை திருடிடுறான், அதை திருடிடுறான், இதை மலையை திருடிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் வசனம் தான். நீ என்னமோ வந்து யோக்கியன் மாதிரி. இதே ரோகிணி தேட்டரில் இந்த பிளாக்ல உன் படத்துக்கு வந்து என்ன டிக்கெட், நார்மல் டிக்கெட் எவ்வளோ எவ்வளோ வந்து ஏற்றி விற்கிறாங்கன்னு தெரியாதா? இதோ ஜனநாயகன் வரப்போ தெரியுதானே போகுது உன் லட்சணம் என்னன்ட்டு, எவ்வளோ ரூபாய் டிக்கெட்டை எவ்வளோ ரூபாய்க்கு விற்கிறாங்கன்றது தெரியுதானே போகுது. கடந்த காலத்தில் எவ்வளோ ரூபாய் டிக்கெட்டை எவ்வளோ ரெண்டு மடங்கு மூணு மடங்கு விற்று ஏற்றி விற்றவங்க தானே இதே ரோகிணி தேட்டர்லேயே. நம்மளாம் தெரியாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ ஜனநாயகன் பார்க்க தானே போகிறோம். நீ யோக்கியம் ஒன்று, நீ ஊழலற்ற நிர்வாகத்தை கொடுக்க போகிற லட்சணத்தை அது தப்பு. இதெல்லாம் முதல்ல மக்களுக்கு ஒரு வந்து அமைதியற்ற ஒரு சூழல் இன்றைக்கி உருவாயிடுச்சு திருச்சியில். ஜனங்க யாரும் நிம்மதியாக இல்லை, அதான் உண்மை. நிறைய பேர் டிஸ்டர்ப் ஆகிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு கெட்ட பேர் தான். இது இந்த கூட்டத்தை நம்பி நீங்கள் ஓட்டாக மாறிக்கணும் கனவுன்னு நினைக்க வேணாம். ஓட்டெல்லாம் மாறவே மாறாது. இதெல்லாம் வந்து தருதலைகள் தற்கொலைகள் கூட்டம் இது. வந்தான் நடிகனை பார்த்தான் கிளம்பிட்டான், அவ்வளோதான். நீ பேசுனது ஏதோ வந்து கேட்டால் அரையும் குறையுமா மைக்கு மைக்கு போயிடுச்சு, அது போயிடுச்சு, இல்லை மைக்கு நல்லா வேலை செய்ய வேறு சொல்ல மைக்கு வந்து வேலை செய்ய போயிடுச்சு, மைக்கு வேலை செய்ய மாட்டேன் இவர் அப்படியே அப்படியே கா காட்டிட்டு இருப்பார், அப்படியே மலர்த்திட்டு இருப்பார், அப்படியே பேப்பர்லாம் படிச்சுட்டு இருப்பார். அப்போது அதே தான், மைக்கு இருந்தால் என்ன, மைக்கு இல்லைன்னா என்ன, எழுதி கொடுத்த வசனம் தானே
இல்லை சார், அங்கே வந்த கூட்டங்களை பிடிச்சி கேள்வி கேட்கும்போது கூட அவங்க இந்த சினிமா படம் முடிஞ்சு வெளியில் வரும்போது பேட்டி கொடுப்பாங்க இல்லை சார் ரசிகர்கள், அந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அது சார்.
எங்கள் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு கருத்துக்கள் அவங்களுக்கே தெரியலையே.
காலையிலிருந்து காலையிலிருந்து அந்த சேர்ந்த அந்த கூட்டங்களோட நிறைய ரீல்ஸ் வந்துருக்கு பாருங்கள், எடுத்து பாருங்கள். ஒவ்வொருத்தர் என்னென்ன பேசுகிறான்னு பாருங்கள். எல்லாமே வந்து ஒரு விடலை பிள்ளைங்களா இருக்கிறானுங்க சார், ஒரு இது மென்டலாக இருக்கிறானுங்க டோட்டலாக. அவன் பேசுறதெல்லாம் பாருங்களேன், எடுத்து முழுக்க முழுக்க வந்து எஜுகேட் பண்ணாமல் வச்சுருக்கிறான் டோட்டலாக. அம்பேத்கர்லாம் நீங்கள் பேச முடியுமா சார்? அவருடைய அடிப்படையே கற்பி. இவன் எங்கே எஜுகேட் பண்ணான்? யாரையுமே எஜுகேட் பண்ணவே இல்லை. அம்பேத்கர் படத்தை மட்டும் பயன்படுத்தினா போதுமா? கற்பின்ற ஒரு வார்த்தை என்ன எஜுகேட், அந்த எஜுகேட் நடக்கவே இல்லை அங்கே. எல்லாமே முட்டாள் பசங்களாக இருக்கிறானுங்க, பைத்தியக்காரனுங்க சார். நான் திரும்ப சொல்கிறேன், நீங்கள் முட்டாளாக இருந்தால் கூட பரவாயில்ல சார், எல்லாமே பைத்தியமாக இருக்கிறானுங்க, பாதி பைத்தியமாக இருக்கிறானுங்க. ஒரு நடிகனை பார்க்கறதுக்கு இவ்வளோ வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமாக ஒரு பைத்தியக்காரத்தனமான வந்து ஒரு அஃபெக்ஷன் வச்சுருக்கானுங்க.
அதெல்லாம் நிலை கிடையாது. முட்டாள்கள் கூட பயணிக்கலாம், ஆனால் பைத்தியக்காரர்கள் கூட பயணிக்க முடியாது. அது ஆபத்தானது.
சார் பொறுத்திருந்து பார்ப்போம் சார். அடுத்த வாரம் சனிக்கிழமை வந்து திரும்ப இதே மாதிரி வேறு ஊருக்கு போக போகிறாரு. நம்ம அதை தொடர்ந்து நம்ம அந்த வாரமும் பேச போகிறோம். ஏன்னா இந்த ஒரு வாரம் ஃபுல்லாகவே வந்து எல்லாருமே இவருடைய மாநாட்டை பற்றி தான் புலம்பி தீக்க போகிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதே நம்ம வந்து
சார், ஒரே விஷயம் நல்லா சொல்லி முடிச்சிடுறேன். இதே கூட்டம்தான் விக்கிரவாண்டிக்கு வந்தது, இதே கூட்டம்தான் வந்து மதுரைக்கு வந்தது, இதே கூட்டம்தான் இன்றைக்கி திருச்சியில் இருக்குது, இந்த கூட்டம்தான் நாளைக்கு வந்து அரியலூருக்கு போகுது, இதே கூட்டம் தான் தொடர்ந்து பின்னாடி போக போகுது. அவ்வளோதான். எல்லாமே வந்து ஒரு நடிகனை பார்க்க வர கூட்டம், அவ்வளோதான். ஏன்னா மாவட்டங்கள் தூரம் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் இருக்க கொஞ்சம் சேர்ந்துப்பாங்க, அவ்வளோதான். இவங்க இங்கேருந்து கொஞ்சம் பேர் கலந்துப்பாங்க. எப்படி எப்படி இப்போ உதாரணத்துக்கு நூறு பேர் இருக்கிறாங்க, இப்போ ஆயிரம் பேர் இருக்கிறதா வச்சுக்கோங்க, இல்லை லட்சம் பேர் வச்சுங்களேன், ஒரு முப்பதாயிரம் பேர் இங்கே குறையும், இன்னொரு இடத்துலேருந்து முப்பதாயிரம் பேர் அப்படி வரும். இது அப்படியே இந்த இந்த கூட்டம் எப்படி இந்த வாகனம் எப்படி ஊர்ந்து போகும்போது அப்படியே கூட்டம் வந்து பாருங்க, அது அப்படியே தான் இருக்க போகுது. ஒருபோதும் இதனாலலாம் பெரிய மாற்றமோ இல்லை புரட்சிகரமான வந்து ஒரு மாற்றமோ ஏற்படவே போகிறதில்ல. இது உண்மை. ஏதோ நான் வந்து விஜய்க்கு எதிராக சொல்லணுன்றது சில பேர் சொல்கிறான், எனக்கு அது கிடையாது. நீங்கள் எஜுகேட் பண்ணவே இல்லை. எந்த நான் கேட்குறேன், பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பெரிய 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 பத்திரிகை ஜாம்பவெல்லாம் பேசுகிறான், தாக்கத்தை ஏற்படுது பாக்கத்தை ஏற்படுதுன்னா எஜுகேட் பண்ணவே இல்லை. ஒரு ஒரு தொண்டனையும் நீங்கள் எஜுகேட் பண்ணணும். நீங்கள் வந்து ரசிகனாகவே இருக்கிறான் அவன், நீ எஜுகேட் பண்ணாதான் அவனுக்கு எஜுகேட் பண்ண அளவுக்கு உனக்கு மூளை இருக்கணும் முதல்ல. உனக்கு சராசரியாக வந்து ஒரு பேப்பர் படிச்சு தெரிஞ்சக்கூட அந்த அரசியல் கூட தெரியல, சினிமாவையாவது உனக்கு எவ்வளோ முழுமையாக தெரியும்னு எனக்கு தெரியல. முதல்ல நான் பார்க்குற வரைக்கும் நான் பார்க்குறேன் வந்து கேட்டால் நிச்சயமாக சொல்கிறேன், எல்லாமே விசிலடிச்சா குஞ்சுகளை நம்பி நீங்கள் வந்து களத்தில் நிற்கிறீங்க, மண்ணை கவிங்க. நீங்கள் வேணால் பொறுத்து வந்து பாருங்கள். நான் சொல்கிறது கஷ்டமாக இருக்கும், காலம் போய் சொல்லும்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.